அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் நாள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் நாள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது TAMIZHA IAS ACADEMY. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல நம்ம நிறைய பேர் நிறைய தீர்மானங்கள் ஒவ்வொருவரும் எடுத்திருப்போம், ஒரு முடிவுகள் எடுத்திருப்பாங்க. அந்த முடிவுகள் முயற்சிகளாக மாற்றி வெற்றி அடைய உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிறைய நம்ம விஷயங்களை கத்திருப்போம். அதாவது பாத்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம போட்டித் தேர்வுகள்ல ரயில்வே, டிஎன்பிஎஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பி, எஸ்எஸ்சி இந்த மாதிரி நிறைய போட்டித் தேர்வுகள்ல தொடர்ந்து மாணவர் எழுதிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த போட்டித் தேர்வுகள்ல நிறைய பேர் அதிக மதிப்பெண் வெற்றி பெற்று அரசு பணி பெற்றிருப்பாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். சில பேர் பாத்தீங்கன்னா சில பல காரணங்களால மிஸ் ஆயிருக்கும் அந்த வாய்ப்புகள், ஓகேங்களா? அப்ப அந்த ஏன் அது மிஸ் ஆச்சு, அதுக்கான காரணங்களை அனுபவங்களை பாருங்க. அது என்ன காரணம் தெரிய வரும். அந்த காரணத்தை திரும்பவும் அதை சரி செய்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல ஒரு வெற்றிகரமான ஆண்டாக, நமக்காக ஒரு ஒரு ஸ்பெஷலான ஒரு சிறப்பான ஆண்டாக அமையணும் அப்படிங்கிறத பக்காவா முடிவு பண்ணிக்கங்க, பிளான் பண்ணிக்கங்க. அந்த பிளானை செயல்படுத்தணும் அப்படிங்கிறத பக்காவா பிளான் பண்ணுங்க. ஏன்னா ஒரு முடிவு பண்றது என்பது ரொம்ப ரொம்ப ஈஸி. அந்த முடிவை செயல்படுத்துவது என்பது அதுதான் நம்முடைய விடாமுயற்சி என்பது சொல்லுவோம். அந்த விடாமுயற்சி எங்க ஒரு இடத்துல, எந்த ஒரு இடத்துல யார்கிட்ட தொடர்ந்து அந்த விடாமுயற்சி இருக்கிறதோ அந்த ஒரு மனிதன் கண்டிப்பாக வெற்றி அடைவான். ஓகேங்களா? அப்ப பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்வுகள் ரயில்வே துறை தேர்வு அனைத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறுகிறது. அதே போல டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளும் நடக்குது, டிஎன்யூஎஸ்ஆர்பி தேர்வு நடைபெறுகிறது. அப்ப ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஆண்டாக, நமக்காகவே உருவாக்கப்பட்ட ஆண்டாக கூட நம்ம நினைச்சுக்கலாம். ஏன்னா ரயில்வே துறை தேர்வுகள் A L P, N T P C, group D, isolated category, technician, J E அனைத்தும் நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆனுவல் காலண்டர் இருக்கு. அதே போல டிஎன்யூஎஸ்ஆர்பி, டிஎன்பிஎஸ்சி தேர்வு அனைத்து தேர்வும் நடக்க இருக்கிறது. அப்ப வாய்ப்புகள் நமக்கு அந்த ஒரு அல்லது ரெண்டு மதிப்பு தவற விட்டுருக்கவங்க தொடர்ந்து விடாமுயற்சியா படிச்சுக்கிட்டு இருக்கவங்க இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நிறைய தீர்மானங்கள் எடுத்திருப்பீங்க. அதுல ஒரு மிக முக்கிய தீர்மானமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல நான் ஒரு மத்திய அரசு அதிகாரியாகவோ மாநில அரசு அதிகாரி ஆவேன் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா அது ஒரு தீர்மானமாக இருக்கும். அதை கண்டிப்பா நீங்க எடுத்துக்கங்க. அந்த இந்த ஆண்டு அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஆண்டா அப்படிங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய அந்த தொடர் விடா முயற்சிகளால தான் அது சாத்தியமடையும். ஓகேங்களா? தொடர்ந்து நாங்களும் உங்களோடு உங்களின் ஒருவனாகவே தொடர்ந்து பயணிப்போம். உங்கள் அந்த ரயில்வே துறை சார்ந்த, டிஎன்பிஎஸ்சி துறை சார்ந்த, டிஎன்பிஎஸ்சி சார்ந்த அந்த வீடியோவாகவோ இல்லை பிடிஎஃப் ஃபைலாகவோ இல்லை எந்த ஒரு சந்தேகங்களாகவோ தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் உங்களோட பயணிப்போம். எந்த டோல் நீங்க எடுக்கலாம். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த ஆண்டு உங்கள் ஒவ்வொருவருக்கும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டாக, ஒரு ஸ்பெஷலான ஒரு இயராக, ஒரு சிறப்பு வாய்ந்த ஆண்டாக, உங்களுக்கு ஒரு ஒரு வெற்றிக்கான ஆண்டாக அமைய உங்களை எல்லாம் வல்ல இறைவன் அருளால் TAMIZHA IAS ACADEMY உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துகிறது. Thank you.